அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Ilakkiya Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை கௌதம் பிடிக்குமா, இல்லை கார்த்தியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட பைரவி மற்றும் அஞ்சலி மற்றும் எஸ்எஸ்கேவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியாவுக்கு பத்து லட்ச ரூபாய் காரை ஓட்டிகிட்டு வந்து பிரேக் பிடிக்க தெரியாமல் நம்மளோட அஞ்சலி மேலே மோதி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த அஞ்சலி ஆக்சிடென்ட் ஆகி தொலைஞ்சதுனால பெரிய விவகாரமாகவே போக போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா பண்ண ஆக்சிடென்ட்னால உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் கௌதமும் இலக்கியாவும் காப்பாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து திடீர்னு வந்து காயை வரிச்சிட்டாரு. இவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க, ஆப்ரேஷன் சக்ஸஸ் தான். ஆனால் இருந்தாலும் இவங்களால் இப்போ பேசவோ எழுந்திரிச்சு நடக்கவோ முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட எஸ்எஸ்கேவும் பைரவியும் அஞ்சலியை அடிபட்டிருக்கிற ஆக்சிடென்ட் விஷயத்தை பெருசுபடுத்தி இலக்கியாவை ஜெயிலுக்குள்ளே வச்சு அவளை பழி வாங்குறதுக்காக புதுசாக ஒரு திட்டத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டம் எப்போ வந்து சக்ஸஸ் ஆகும், எந்த திட்டம் தோல்வி அடையுமா என்னென்னு நமக்கு தெரியலைங்க. அடுத்து அடுத்தடுத்து சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எபிசோடை மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அஞ்சலிக்கு என்ன ஆச்சுன்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.